தானத்தில் சிறந்தவன் கர்ணன் அப்படிங்கிறத நான் சொன்னதான் உங்களுக்கு தெரியுமா என்ன? எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவன் எப்படிப்பட்ட தான தர்மங்கள் செஞ்சு தானத்தில் சிறந்தவன் கர்ணன் அப்படின்னு பேர் எடுத்தான். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். பொன்னும் மணியும் கொடுத்தா மட்டும் தானத்தில் சிறந்தவனா? இன்னைக்கு கூட கலியுகத்தில் எல்லாம் கொடுக்குறாங்க, பாரி ஓரி இல்லைங்களா? ஆனால் நீங்கள் ஒன்று தெளிவாக புரிஞ்சுங்க, இதை விட மேலே ஏதோ தானம் பண்ணியிருக்கான். அந்த போரில் தன்னுடைய உயிரை தன்னுடைய ரத்தத்தையே கலந்து தன்னுடைய தானங்கள் முழுவதையும் தானம் செஞ்சானே, அந்த தானம் மிகப்பெரிய தானமா? தானே உங்கள் கேள்வி. அதை விட ஒரு பெரிய தானம் இருக்குது சார். உலகத்திலேயே யார்கிட்டையும் தன்னுடைய தாயே வந்து தானம் கேட்க மாட்டான். அப்படிப்பட்ட மகன் இவன். அந்த மகன்கிட்ட வந்து தாய் கேட்கிறார், அர்ஜுனனை அடிச்சிடாதப்பா, உன் தம்பி பாவன். தர்மனை அடிச்சிடாதப்பா, உன் தம்பி பாவன், நீதான்ப்பா மூத்தவன், இந்த குடும்பத்தினுடைய தலைமகனே நீதான்ப்பா, தயவு செஞ்சு என் பிள்ளைங்களை அடிச்சிடாதப்பா. அப்போதான் அவன் கேட்குறான், அப்போ நான் உங்கள் மகன் இல்லையாம்மா? நான் தானம்மா உன் மூத்த மகன், அவங்க நாலு பேரும் சேர்ந்து என்னை அடிக்க மாட்டாங்களாம்மா அப்படின்னு கேட்கும்போது தாய் கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுகுறா. கர்ணா, எனக்கு ஒரே ஒரு வாக்கு மட்டும் கொடு, தம்பிங்களில் யார்கிட்டையும் நான் சண்டை போட மாட்டேன், அர்ஜுனனை மட்டும்தான் நான் சண்டை போடுவேன். இது என்னம்மா நியாயம்? அவங்கெல்லாம் கத்தியில் குத்துவாங்க, ஆனால் நான் திருப்பி என்னை தற்காப்பு காத்துக்கிறத கூட நான் அவங்கள கத்தியில் குத்தக்கூடாது, நானும் கத்தியில் குத்தக்கூடாது, அவங்க கத்தியில் குத்துறதும் நான் தடுக்கக்கூடாது. என்னம்மா நியாயம்? ஒரு தாயாக இருந்து இப்படி கேள்வி கேட்கிறியே, இருந்தாலும் உன் கர்ப்பத்தில் பிறந்தேன், சூரியனது புத்திரனாக தர்மத்துக்கு தலை வணங்குகிறேன், நீ கேட்ட வரத்தை நான் கொடுக்குறம்மா அப்படின்னு தான் வாழ ஒரு தாய் எந்த தாயும் செய்ய மாட்டா. தான் வாழ தன் தாய் தன் குழந்தைகளை காப்பாற்றுவதற்காக தன் இன்னொரு தலைமகனையே பணம் வைக்கிறான். இப்போ அந்த தலைமகன் சொல்றான், அம்மா நான் யாரையும் கொல்ல மாட்டேன், யார்கிட்டையும் சண்டை போட மாட்டேன், இந்தாங்க நான் கொடுக்குறேன் தானம், என்னுடைய சகோதரர்கள் ஐந்து பேர் உயிரை நான் தானம் பண்ணுறேன், அந்த தானத்தை நீ வச்சுக்கோ. உலகத்திலேயே எந்த தாயும் வாங்காத தானம் தன்னுடைய மகன்களின் உயிர், தலைமகன் கிட்ட இருந்து கொடுத்த அந்த உயிர், இதுவே உனக்கு தானமாக இருக்கட்டும் அப்படின்னு கொடுக்குறான். நான் இறந்து போனா கூட என்ன ஐந்து சகோதரர்கள் உனக்கு கூட இருக்கட்டும், பஞ்ச பாண்டவர்கள் இந்த நாட்டை ஆளட்டும், தர்மம் வெல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தானம் கொடுத்தான் பாருங்க. அங்கதான் அவன் தானத்தில் மிக சிறந்தவனாக இருக்கிறான். ஆகவே SUBSCRIBE பண்ணுங்க, ஷேர்.